Welcome to Dear Foodies channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் ஃபேமஸான வீராம்பட்டினம் கோயில் தேர் தான் பார்க்க போகிறோம். இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாண்டிச்சேரியிலேருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்க கோயிலில் தான், செங்கேணியம்மன் கோயிலில் தான் இந்த தேர் திருவிழா நடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஆகஸ்ட் 15 தான் இண்டிபெண்டன்ஸ் டே வரும். ஆனால் பாண்டிச்சேரியில் வந்து ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுவோம், 16 செலிப்ரேட் பண்ணுவோம். 16 வந்து பாண்டிச்சேரி இண்டிபெண்டன்ஸ் டேன்னு சொல்லிட்டு நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். அப்போ தொடர்ந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் சேர்த்து 4 நாள் லீவ் வரும். அப்போ அந்த திருவிழா வந்து வரும். அப்போ ஸ்கூல்லேருந்து எல்லாருமே போய் அந்த திருவிழா வந்து நாங்கள் பார்க்க போனோம், இந்த தேர் திருவிழாவை. இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து யார் வந்து சிஎம்மாக இருக்காங்களோ அப்புறம் கவர்னராக அவங்க தான் ஃபஸ்ட்டு இந்த தேரை வந்து இழுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த தேர் வந்து மூவ் ஆகும். இந்த தேர் இழுக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒன்றும் வந்து இது ஃபுல்லாக ஹியூமனால் தான் இழுக்கிறாங்க. சில இடத்துல வந்து கொக்லைன் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே கொக்லைன் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஃபுல்லாக இங்கே வீராம்பட்டினம் மக்கள் தான் வந்து இந்த தேரை வந்து இழுப்பாங்க. இந்த தேர் நவுறத்தே வந்து அந்த தெருவே அதிரும். அந்த மாரி வந்து ஒரு தேர் இது. எல்லாம் அவ்வளோ செலிப்ரேட் பண்ணுவாங்க. முக்கால்வாசி வந்து ஸ்கூல் பசங்க தான் இங்கே நிறைய பேர் பார்க்கலாம் நீங்கள். இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான தேர். அதனாலே வந்து லோக்கல் ஹாலிடே கொடுத்துருவாங்க. ஸ்கூல்ஸு காலேஜ் எல்லாருக்குமே லீவ் விட்ருவாங்க. தொடர்ந்து ஒரு 4 நாள் லீவ் வந்துடும். இந்த தொடர்ந்து 4 நாள் லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் முக்கால்வாசி பேர் வந்து இங்கே தான் வருவாங்க. இந்த திருவிழாவுக்கு தான் வந்துடுவாங்க. வேறு எங்கேயும் வெளியே போக மாட்டாங்க. அது ஒரு சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கோச்சிக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் மேலே மேலே நிறையா ஒரு வீடியோ போட எங்களுக்கு தூண்டும். Thank you for வாட்சிங் foodies. Thank you for all.